விஜய் வந்து காவேரி எட்டுன்னு வந்து வீட்டாண்ட விட்ட உடனே சொல்லுவார், போதுமா ஆனும் போது காவேரி இறங்கி போயினே இருக்கும் போது அதுக்கு விஜய் வந்து கேட்பார், என்ன நைட்டு என் கூட சாப்பிட்றியா இல்லை உங்கள் வீட்லேயே சாப்பிட்டு வந்துடுறியான்னும் போது நீ போய் சாப்பிடுங்கன்னும் போது, ஓஹோ என் கூட சேர்ந்து சாப்பிட கூட உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா போது, ஏன் என்னை இப்படி புரிஞ்சுக்காதையே பேசுகிறீங்க போது, என்ன தான் உன்னை புரிஞ்சுக்கணும், நைட்டு என் கூட சேர்ந்து சாப்பிட்றியான்னு கேட்டதில் உனக்கு என்ன அவ்வளோ கோவம் போது, சரி நீங்கள் போங்க நான் பின்னாடியே வரேன்ட்டு காவேரி போகும். அப்போ விஜய் வந்து அப்படியே ரொம்ப அந்த கார் டோரை வந்து அப்படியே அந்த கோவத்தில் அப்படியே எட்டி உதச்சிட்டு போகும். எப்போ பாரு அதுக்கு தான் எப்போவுமே அம்மாவும் மாப்பிள்ளை வீடும் பக்கத்துலேயே இருக்கக்கூடாது, ஆச்சி வச்சுன்னா அம்மா வீட்டுக்கே ஓடிடுறா, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரமே இல்லை, வரட்டும் இவன் அங்கேருந்து இங்கே போயிட்டு வரட்டும் அப்புறம் நான் வச்சுக்கிறேன், வாரத்தில் இதுமேட்லேருந்து ஒரு நாள் தான் போகணுன்ட்டு நான் அம்மா வீட்டுக்கு கட்டளை போட, என்ன இது அசுக்கு புசுக்கு ஆத்திரம் இவங்கெல்லாம் இவங்க அம்மா கூட பேசலாமா, ஆனால் நாங்களாம் மட்டும் வாரத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணுமா. அப்போ விஜய் போய் மேலே கோவமாக அப்படியே வாட்சி செல்ஃபோனெல்லாம் தூக்கி போடுவாங்க. இவ இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட இந்த ரூமில் இருக்கவே எனக்கு போர் அடிக்குது, ஆச்சு வச்சுன்னா இவ போய் அவங்க அம்மா வீடு அவங்க அம்மா வீடுன்னு உட்காந்துக்கிறான், காவேரி என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு ப்ளீஸ்ன்ட்டு விஜய் வந்து அப்படியே அவரே கோவமாக பேசுகிறாரு. மாசாக இருக்குங்களே விஜயோட.